பாருங்கள், மதுரை ஃபேமஸ் பச்சை வடை, கீரை வடைன்னு சொல்லுவாங்க. முள் முருங்கை இலை மூ நிறையா வ இந்த பேர் இருக்குது. இதை நான் எப்படி செஞ்சேன்னு உள்ளே போய் பார்க்கலாம். பாருங்கள், எவ்வளோ நான் இப்போ சாப்பிட்டுட்டு இருக்கேன். அதை நான் பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்றதை உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், பூரி மாதிரி எவ்வளோ நல்லா ப்ளஃபியாக நல்லா உப்பி வந்திருக்கு. இதை எப்படி செய்யலான்னு உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க.
Welcome to Yasika Suriya channel. இன்றைக்கி Yasika Suriya சேனலில் மதுரை ஃபேமஸ் பச்சை வடை சொல்லுவாங்களா, அந்த பச்சை வடை நம்ம எப்படி, அதாவது முள் முருங்கை இலை வடை. இந்த முள் முருங்கை இலை மதுரையில் மட்டும்தான் கிடைக்கும். அதனால மதுரையில் ரொம்ப ஃபேமஸ் இந்த முள் முருங்கை இலை. இது நேற்று பறிச்சனால கொஞ்சம் லைட்டாக வாடின மாதிரி தெரியுது. அது முருங்கை இலை, அப்புறம் மற்ற இலையெல்லாம். அதனால் நான் இப்போ காமிக்கிறேன். நேற்று சாயங்காலம் பறிச்சுட்டு வந்தேன், அது இப்படி ஆயிடுச்சு, கொஞ்சம் லைட்டாக தான் இருக்க மாதிரி இருக்குது. அதனால் நம்ம இப்போ பண்ணிடலான்னு பார்க்குறேன். அதுக்கு வந்து முள் முருங்கை இலை வந்து ஒரு கட்டு வாங்கினேன் இருபது ரூபா. இந்த இது வந்து ஒரு கட்டு. இந்த முள் முருங்கை இலை நிறைய பெனிஃபிட் இருக்குங்க. சளி பிடிச்சிருந்துச்சுன்னா டக்குன்னு இந்த முள் முருங்கை இலை இலையை எடுத்து இந்த மாதிரி பண்ணி நீங்கள் சாப்பிட்டிங்கன்னா உடனே சளி நல்லா நிற்கும், உடம்புக்கும் நல்லது தான். ஆனால் இந்த முள் முருங்கை இலைக்கு வந்து ஒரே ஒரு இது இருக்குது. அது என்னதுன்னா, இதுக்கு வந்து உப்பு போடாமல் செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா அந்த சளியை முறிக்கிற தன்மை இருக்கும். உப்பு போடாமல் தான் சாப்பிட்ணும். ஏன்னா அப்போ தான் அதோட மருந்து வேலை செய்யும்னு சொல்லுவாங்க, பெரியவங்க சொல்லுவாங்க. இது உண்மையா பொய்யா அது எனக்கு தெரியல. ஆனால் இருந்தாலும் நான் சளி இருக்கும் போது அந்த மாதிரி தான் செஞ்சு காமிப்பேன், செஞ்சு கொடுப்பேன். சளி சரியாக தாங்க ஆகிருக்கு எனக்கு தெரிஞ்சு. ஆனால் உப்பு இல்லாமல் சாப்பிட முடியாதுல்ல. ஒரு ரெண்டு மூணு வடை மட்டும் அப்படி செஞ்சுட்டு மீதியை உப்பு போட்டு செஞ்சு கொடுத்துருவேன் பசங்களுக்கு. அதுக்கு என்னென்ன தேவைன்னா, நான் ஒரு கட்டு நான் முள் முருங்கை இலை எடுத்திருக்கேன். கீரைக்காரங்கள்ட்ட சொன்னீங்கனாலே எடுத்துகிட்டு வந்து தருவாங்க. ரேர், முந்தியெல்லாம் மதுரையில் ஈஸியாக கிடைக்கும், இப்போயே இதுவே ரேராக இருக்குது. அப்புறம் முருங்கை இலை, முருங்கை இலை ஒரு கைப்பிடி, இந்த இந்த கைப்பிடி அளவு. அப்புறம் தூதுவளை ஒரு நாலஞ்சு இலை. அப்புறம் இது வந்து சித்திரத்தை, சித்திரத்தையே நான் சீவி வச்சுருக்கேன். சித்திரத்தைனா என்னென்னு கேட்டுறாதீங்க. இதை பாருங்கள், இதுதான் சித்திரத்தை, பார்த்தீங்களா? இதுதான் சித்திரத்தை. இதை நான் சீவி வச்சுருக்கேன். கொஞ்சோண்டு, ரொம்ப போட வேணாம், கொஞ்சோண்டு போட்டுருங்க. ஏன்னா இதுவும் சளியை சளியை குறைக்கிறதுக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதனால் சித்திரத்தை. அப்புறம் உப்பு. அப்புறம் ஒரு கப்பு நான் ரேஷனில் அரைச்ச பச்சரிசி மாவு தான் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம என்ன பார்க்கலான்னா, இந்த சித்திரத்தை, உப்பு, ம முருங்கை இலை எல்லாமே கழுவி தான் வச்சுருக்கேன். இது எல்லாத்தையுமே ஒட்டுக்கா போட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் மாவு போட்டு ஒட்டுக்கா அரைச்சிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இந்த மாதிரி நான் நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டேன். இதோடையும் இந்த மாவையும் போட்டு ஒன்றா கிளறிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி வந்திருக்கு. நல்லா நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா பிசைஞ்சுக்கோங்க. கொஞ்சம் ரொம்பையும் கெட்டியாக இல்லாமல் ரொம்பையும் தண்ணி இல்லாமல் பூரி பதத்துக்கு மட்டும்தான் எடுக்கணுங்க. சப்பாத்தி பதத்துக்கு எடுத்துருக்கக்கூடாது, பூரி பதத்துக்கு தான் எடுக்கணும். நான் எல்லாம் ஒரு கையில் ஃபோன் இருக்கிறதுனால நான் வந்து எல்லாத்தையும் பிசைஞ்சிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன்.
பாருங்கள், இதை நான் வந்து பூரி மாதிரி பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துட்டேன். இப்போ நான் ஒரு குட்டி குட்டி இந்த அளவுக்கு, அதாவது நம்மளுக்கு தேவைன்ற அளவுக்கு இந்த மாதிரி குட்டி குட்டியாக நான் ஒரு உருண்டை போட்டுக்க போகிறேன். உருண்டை போட்டுட்டு உங்களுக்கு இது எப்படி இதில் தட்டுறது தான் அதோட ஹைலைட்டே. இதில் எப்படி தட்டி போடுறோன்றதை தான் நம்ம பார்த்துக்கணும். இந்த ரெசிபி வந்து நான் ஒரு வாட்டி வாங்கி சாப்பிட்டேன். அந்த கடைக்கார அண்ணன்ட்ட, அந்த இவங்க வந்து மேக்ஸிமம் சௌராஷ்டிரா தான் இந்த மாதிரி யூஸ் பண்ணுவாங்க. அதனால் அந்த சௌராஷ்டிராட்ட நான் கேட்டு நானாக ட்ரை பண்ணி பார்த்தேன். ஒரு வாட்டி ட்ரை பண்ணேன், சூப்பராக வந்துச்சு. அதே மாதிரி நான் வீட்டில் என் பிள்ளைங்களுக்கு சளி பிடிச்சிருந்துச்சுன்னா நான் இதையே தான் செஞ்சு கொடுப்பேன். நான் உருட்டிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். உருண்டையை உருட்டிட்டு வரேன்னு சொன்னாங்க. இப்படி பாத்திரம் போட்டிருக்காங்கன்னு பார்க்காதீங்க. இந்த மாதிரி ஒரு கிண்ணத்தை இப்படி திருப்பி வச்சுக்கோங்க. திருப்பி வச்சுக்கிட்டு, சாரி ஏதாவது வீடியோ ஒழுங்காக வரலைன்னா தப்பாக நினச்சிக்காதீங்க, நான் ஒரு கையால் தான் எடுக்கிறேன். அப்போ வந்து நம்ம இந்த மாதிரி துணியை வச்சுக்கணும். அதாவது இட்லி துணி இருக்குல்ல, அந்த துணியை இந்த கிண்ணத்து மேலே வச்சுட்டு இந்த இருப்பாங்க, இதை வந்து நம்ம இப்படி வச்சுக்கணும். இப்படி வச்சுக்கிட்டு இந்த உள்ளங்கையில் இந்த இடம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடத்த வச்சு நம்ம நசுக்கணும். இப்படியே நசுக்கி நசுக்கி நம்ம ஒரு ஓரளவுக்கு வட்டமாக தட்டி காமிக்கணும். நான் வட்டமாக தட்டி காமிக்கிறேன். இந்த அளவு தான். இந்த பாருங்கள், இதைத்தான் பண்ணணும். மற்றபடி இப்படி தட்டக்கூடாது, இப்படி தான் இப்படி தான் பண்ணணும். இந்த மாதிரி நீங்கள் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு நான் இது நல்லா ஃபுல்லாக பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். பாருங்கள், இதை நல்லா தட்டிட்டேன் தட்டிட்டேன். இப்போ வந்து நான் ஆல்ரெடி ஒன்று எண்ணெயில் போட்டிருக்கேன். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்துருக்கு நம்மளோட கீரை வடை. வேறு எதுவுமே நம்ம சேர்க்கலை. அதே கலரு, அதே பாருங்கள் ஸ்ட்ரக்சரு, நல்லா பூரி மாதிரி உப்பி வந்திருக்கு. இதுலலாம் பூரி மாதிரி, சாரிங்க எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ பாருங்கள், ஒரு போட்டு காமிக்கிறேன். போட்டுட்டு இங்கே பாருங்கள், இதை நம்ம பூரி மாதிரியே ஹேண்டில் பண்ணணும். லைட் லைட்டாக அந்த இதை போட்டு ரொம்ப அமுக்கக்கூடாது, சும்மா அமுக்கி அமுக்கி விடணும். அது பூரி பதத்துக்கு அதுவே உப்பி வரும். உப்பி வரும்போது அப்படியே திருப்பி திருப்பி போட்டோம்னா அழகாக பூரி மாதிரி வந்துடும். அவ்வளோதாங்க. இதுக்கு ஒரு பொடி கொடுப்பாங்க, அதாவது பொரிகடலை பொரின்னு சொல்லுவாங்க, அந்த பொடி கொடுப்பாங்க. அதுவும் நல்லாயிருக்கும். நம்மளோட அஸ் யூஸ்வல் இட்லி பொடி இருக்கு பாருங்க, அதை வச்சே நம்ம சாப்பிட்டுக்கலாம். அதுவும் நல்லா தான் இருக்கும். இப்போ பாருங்கள், சூப்பராக வந்திருக்கா. கலரு எல்லாமே சூப்பராக வந்திருக்கு. மொறு மொறுப்பு உள்ளே வந்து சாஃப்டாகவும் இருக்கும். அவ்வளோதாங்க நம்மளோட முள்ளு முருங்கை, மதுரை ஃபேமஸ் முள்ளு முருங்கோட நான் எல்லாத்தையும் இந்த ரெண்டையும் காமிக்கிறேன்.
பாருங்கள், நம்மளோட முள்ளு முருங்கை எப்படி வந்திருக்குன்னு. இதோட நம்ம வந்து இட்லி பொடி, நம்ம வீட்டில் இருக்க இட்லி பொடியே அந்த அந்த சௌராஷ்டிரா செய்வாங்க, அந்த இட்லி பொடி நான் இன்னொரு நாள் செஞ்சு காமிக்கிறேன். இப்போதைக்கு நான் என்னோடய வீட்டு இட்லி பொடியை வச்சு நான் எப்படி சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும் பாருங்கள். இங்கே பாருங்கள், எவ்வளோ தெரியுதா? வெளியே மொறு மொறுப்பாக இருக்குது, உள்ளே எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள்,
சூப்பராக வந்துருப்பாங்க. நல்லா ஃப்ளஃபியாக பூரி மாதிரி உப்பி வந்துச்சுல, அதனால் அப்படி இருக்குது. எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு பாருங்கள். இது செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா சளியெலாம் நல்லா போகும். நான் டேஸ்ட் பண்ணி பார்த்து சொல்கிறேன். ம் அதே டேஸ்ட்டுங்க, செம்மையாக இருக்குது. Same taste. பொடி மட்டும் கொஞ்சம் காரமாக இருக்குது, ஏன்னா அது கடைப்பொடினால. அது போட்டு சாப்பிட்டா செம்மையாக இருக்கும். இதை வச்சு அவங்க வியாபாரம் படுத்துருவாங்கங்க. நான் இப்போ அரைச்ச மாவெல்லாம் காமிச்சா கிட்டத்தட்ட ஒரு ஐநூறுரூவாய்க்கு சம்பாதிச்சிருவாங்க. இதை ஈஸியாக இலை தலையை வச்சு அவங்க சம்பாதிப்பாங்க நல்லா. ஆனால் அவங்களோட உழைப்பு அது. அது அந்த வேலையெல்லாம் செய்யணும்ல, சித்திரத்தை அந்த வேலையெல்லாம் பார்க்குவோம்ல, அதனால தான் இந்த மாதிரி நிறைய வீடியோஸ்லாம் போட்டிருக்கேன். இந்த மாதிரி முடக்கத்தான் தோசை நிறைய மாதிரி வீடியோஸ்லாம் போட்டிருக்கேன். மருத்துவ குணம் உள்ள அந்த அது மீனோட முட்டையில் வந்து சிக்ஸ்டி ஃபைவ் எப்படி செய்யலாம் அந்த மாதிரிலாம் போட்டிருக்கேன். நிறைய வீடியோ போட்டிருக்கேன், உள்ளே போய் பாருங்கள். பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you, bye.